முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான தமிழக அரசு சுகாதார திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி வருவதாக மத்திய அரசு பாராட்டு தெரிவித்துள்ளது. மாநில அளவிலான சுகாதார பயிற்சி கருத்தரங்கம் சென்னையில் இன்று நடைபெற்றது. தமிழ்நாட்டை முற்றிலும் திறந்தவெளி மலங்கழித்தல் இல்லாத மாநிலமாக்குவதற்காக நடைபெற்ற இந்த கருத்தரங்கில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு எஸ் பி வேலுமணி கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், சுகாதாரத்துறையில் இந்தியாவிலேயே தமிழகத்தை முன்னோடி மாநிலமாக திகழச் செய்வதற்காக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சிறப்பான வழிகாட்டுதலின் பேரில் ஊரக பகுதிகளில் செயல்படுத்தப்பட்டு வரும் சுகாதார திட்டங்களை எடுத்துரைத்தார். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய மத்திய அரசின் குடிநீர் மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சக செயலாளர் திருமதி விஜயலட்சுமி ஜோஷி, தமிழ்நாட்டில் பல்வேறு சுகாதார திட்டங்கள் மிகச்சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவதாக பாராட்டு தெரிவித்தார்.
And I hope Tamil Nadu will be much earlier, will be the team that will take the state forward to an open defecation-free Tamil Nadu. So first, let me congratulate this whole team that is here today. Yes, Tamil Nadu has been doing some very, very good things. I have been reading about it. I have been seeing it.
இந்த பயிற்சி கருத்தரங்கில் தமிழ்நாட்டிற்கான யுனிசெஃப் பிரதிநிதி திரு அருண்கோபால், தமிழக அரசின் ஊரக வளர்ச்சித்துறை உயர் அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.